நம்ம சந்தானம் ஹீரோவா நடிச்சதுலேயே ஓடின படம் எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து டிடி தான். ஸோ அதனாலேயே என்னமோ சந்தானம் வந்து எல்லாமே டிடியாவே பண்ணுறாரு. அண்ட் இது நாலாவது பாட்டு. இப்படியே அவர் எடுத்தா எல்லாம் ஓடிடும்னு நினச்சான்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஓடாது தான். ஏன்னா படத்துலேயே கூட வந்து டிடி வந்து எண்டே கிடையாதுன்ற மாதிரி போட்டு ஃபைனலாக எண்டுன்னு போட்டாங்க. தயவுசெய்து இந்த டிடியை வந்து எண்ட் பண்ணிடுங்க. இதுக்கு மேலேயும் வந்து இதே இதை வந்து பார்த்துட்டே இருக்க முடியாது. Hello viewers, welcome to Thilak Talks. D D next level இந்த படத்தோட கதையை ஷார்ட்டாக ஸ்பாய்லர் இல்லாமல் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ சந்தானம் வந்து ஒரு மூவி ரிவ்யூவராக இருக்காரு. நம்ம செல்வராகவன் பார்த்தீங்கன்னா வந்து மூவி ரிவ்யூ நெகட்டிவாக கொடுக்குறவங்க எல்லாம் வந்து அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாம் கடத்தி கொலை பண்ற மாதிரியான ஒரு கேரக்டர். இது மாதிரி அவங்க நிறைய ஃபேமிலியில் இருக்கவங்களை கொலை பண்ணதுக்கப்புறம் அந்த ரிவ்யூ பண்ணவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா நம்ம செல்வராகவனை கொன்னுடுறாங்க. கொன்னதுக்கு அப்புறமும் நம்ம செல்வராகவன் வந்து பேயா வந்தும் சும்மா இருக்க மாட்டாரு. மூவி ரிவ்யூ பண்றவங்கள தான் டார்கெட் பண்றாரு. அது மாதிரி ஒரு நாள் வந்து மூவி ரிவ்யூ பண்ற சந்தானத்தை வந்து பிடிச்சிட்டு வந்துடுறாரு. ஒரு ஹாரர் படத்துக்குள்ள தூக்கி போட்டு இந்த படம் முடியறதுக்குள்ள முடிஞ்சா நீ ஜெயிச்சு வெளில வந்துரு, வெளில வந்துட்டுனா உன்னை விட்டுறேன், இல்லைன்னா நீ மூவி ரிவ்யூ பண்றதே நிறுத்துறேன்னு சொல்லி உன்னை உயிரோட விட்டுறேன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ நம்ம சந்தானம் வந்து இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஹாரர் படத்துக்குள்ள போயிட்டு எப்படி அந்த ஹாரர் படத்துல இருந்து இவர் உயிரோட அந்த பேய்ங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வராருன்றது தான் இந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தோட ஸ்டோரியில. சந்தானமோட ஆக்டிங் வந்து நிஜமா நல்லா இருக்கு. வேற லெவல்ல வந்து ஒரு மாதிரி மாடுலேஷன்ஸ்ல நடிச்சிருக்காரு. ப்ரோ ப்ரோன்ற மாதிரியே பேசிட்டு இருக்காரு. அந்த ஸ்லாங்லாம் வந்து புதுசாகவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு. காமெடின்ட்டு வந்து ரொம்ப பெருசா இல்லை. கிங்ஸ்லிலாம் வந்து எதுக்கு போடுறாங்கன்னே தெரியல. அவர் வந்து காமெடி பண்ற மாதிரியே இல்லை. அண்ட் அதுக்கப்புறம் வந்து நம்ம கௌதம் வாசுதேவ் மேனனை வந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. அவரை வச்சு காமெடியும் பெருசா பண்ணல, சீரியஸ் ரோலும் பெருசா பண்ணல. அவரை வந்து அவரோட கேரக்டர் வந்து இந்த படத்துல வந்து ரொம்ப பயங்கரமா சொதப்பிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து படம் வந்து பார்க்கறதுக்கு வந்து விஷுவலா வந்து நிஜமா நல்லாவே இருக்கு. அந்த வகையில சூப்பர் தான். அண்ட் ரிவ்யூவர்ஸ்லாம் கூட எடுத்து போட்டாங்க. மேபி இந்த படம் வந்து ஹிட் ஆகணுமா என்னன்னு தெரியல. ஏன்னா ரிவ்யூஸ் தாக்குற மாதிரி ஒரு படம் வச்சதுனால ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ரிவ்யூ பண்ற பிரசாந்தியும் லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஃபிலிமி கிராஃப்ட் அருணையும் போட்டுடுறாங்க. மூவி ரிவ்யூ பண்றவங்களாம் த்ரெட்டன் பண்ற மாதிரியும் இருக்கு. அதுக்கப்புறம் மூவி ரிவ்யூ பண்றவங்களெல்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ற மாதிரியும் ஒரு சீன் வச்சிருப்பாரு. ஸோ நல்லா படம் எடுத்தா யாரு ரிவ்யூ பண்ணாலும் படம் ஓட தான் போகுதுன்ற சந்தானம் சொல்லியிருப்பாரு. அதனால மூவி ரிவ்யூ பண்றவங்களெல்லாம் வந்து தேவையில்லாம இது பண்ண வேணான்ற மாதிரியான ஒரு மெசேஜும் அழகா சொல்லியிருப்பாரு. மூவி ரிவ்யூவர் பிரசாந்த் கூட நடிச்சிருந்தாரு. அண்ட் அவரோட ரிவ்யூ நான் பார்த்தேன். ஸோ அவர் வந்து இந்த படத்தை எப்படி பேசுவாருன்ற மாதிரி பார்த்தேன். இந்த படத்தை வந்து அவர் நெகட்டிவா தான் இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமும் சொல்லியிருக்காரு. Hats off to Prashanth. இது வந்து ஒரு காமெடி ஹாரர் மூவி தான். பட் ஹாரர் வந்து பெருசா இல்லை. அதுவே வந்து டோட்டல் காமெடி மாதிரி தான் இருந்துச்சு. பேய் வந்து பயப்படுற மாதிரியே இல்லை. அதை கொஞ்சம் பயப்படுற மாதிரி வச்சிருந்தா வந்து நிஜமா இருந்திருக்கும். ஆனா ஒரு காமெடி மாதிரியே வச்சுட்டு பெருசா பயப்படுற மாதிரியே இல்லை. அண்ட் சில சீன்ஸ்லாம் வந்து படத்துல கொஞ்சம் இரிட்டேட்டிங் தான் இருக்கு. நிறைய பேர் வந்து காமெடின்ட்டு பேண்ட் அவுத்துட்டு ஓட விடுற மாதிரி, அதுக்கப்புறம் பயங்கர கிளாமர் காட்டுறது, அதெல்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் சந்தானம் படத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து அவர் தயவுசெய்து அவாய்ட் பண்ணலாம். ஒரு கிளாமர்லாம் காமிச்சு படத்தை ஓட வச்சிடலாம்னு நினைச்சா அது கண்டிப்பா ஓடவே ஓடாது. அண்ட் இந்த படத்துல ஒரு குட்டி மெசேஜ் வச்சிருப்பாங்க. மூவி ரிவ்யூ பண்ற சந்தானம் கூட பொழைச்சிக்கிற மாதிரியும் அண்ட் வீண் பேச்சு அப்படின்ற மாதிரி மொட்டை ராஜேந்திரனுக்கு ஒரு ரோல் வச்சிருப்பாங்க. அவரே வந்து நான் வீண் பேச்சு பேசி சோஷியல் மீடியாவில் நிறைய வீணாக போயிட்டேன் கடைசி அது அதனால் வந்து அவரே வந்து ஒரு நெருப்புக்குள்ளே குதிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அது நல்லாவே இருந்துச்சு. ஸோ ரிவ்யூ பண்ணலாம், பட் வீண் பேச்சு தேவையில்லைன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு மாரல் மெசேஜ் வச்சிருக்காங்க படத்தில். ஒரு படம் நல்லா இருந்துச்சுன்னா அதை வந்து யாராலுமே தவிர்க்க முடியாது. யார் என்ன ரிவ்யூ பண்ணாலும் சரி, மொக்கன்னு சொன்னாலும் சரி, நல்லா இருக்கிற படம் எப்படியும் ஓடிடும். அதே மாதிரி நல்லா இல்லாத படத்தை வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி யார் ப்ரொமோட் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அந்த படம் ஓடவே ஓடாதுன்றதை வந்து இந்த படத்துலேயே வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து பாதி நல்லா இருக்கு, பாதி கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்கு. ஓவராலாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். பட் ஃபுல் டைம் ஒரு காமெடி மூவின்னா அந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆகலை தான். Thanks for வாட்சிங் this review. Stay tuned for more review videos. Thanks guys.